தமிழக ஆளுநரான ஆர் என் ரவி தமிழக கலாச்சாரம், அரசியல் அல்லது பண்பாடுகள் குறித்து ஏதேனும் அவதூறு பரப்புவதையே ஒரு வேலையாக செய்து வருகிறார். அவ்வாறாகத்தான் வள்ளலாரின் இருநூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் இரண்டு நாட்கள் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதன்படி நேற்று நடைபெற்ற விழாவில் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி திருவருட்பா ஆறாம் திருமுறை என்னும் நூலின் இந்தி பதிப்பை வெளியிட்டார். தொடர்ந்து மாணவர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்ட வள்ளலார் சன்மார்க்க கண்காட்சியையும் பார்வையிட்டார். அப்போது பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி திமுகவின் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்னும் பிரச்சார வாகனத்தை விமர்சித்து எந்த சண்டையும் இல்லாத போது தமிழகம் யாருடன் போராடும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதிவில் தமிழ்நாடு யாருடன் போராடும் என ஆளுநர் கேள்வி கேட்டுள்ளார். இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை கொடுப்போம் என இருக்கும் ஆணவ திமிருக்கு எதிராக போராடும். அறிவியல் மனப்பான்மையை விதைக்கும் கல்வி நிலையங்களுக்குள் சென்று மூட நம்பிக்கைகளையும் புரட்டு கதைகளையும் சொல்லி இளம் தலைமுறையை நூற்றாண்டுக்கு பின்னோக்கி இழுக்கும் சதிக்கு எதிராக போராடும் என்று தெரிவித்தார். உச்சி மண்டை வரை மதவெறியை ஏற்றிக்கொண்டு எதற்கெடுத்தாலும் மதத்தை பிடித்து இழுத்துக் கொண்டும் நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் தந்திர கும்பல்களை தலையெடுக்காமல் போராடும் என்று குறிப்பிட்ட முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக நெருக்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும் என்றார். ஆளுநரின் அதிகாரம் அத்துமீறல்களுக்கு எதிராக ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திற்கு சென்று மாநில உரிமைகளை நிலைநாட்டுகிறோம். அரசியல் சட்டத்தின் மாண்பை சிறுமைப்படுத்தும் எண்ணம் கொண்டவர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடும் என்றும், தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய சிறு தொழில்களையும் தொழில் வளர்ச்சிகளையும் வேலை வாய்ப்புகளையும் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு முரட்டி அழைத்து செல்லும் சதிகளுக்கு எதிராக போராடும் எனவும் காட்டமாக குறிப்பிட்டார். ஆர் எஸ் எஸ் ஆசியுடன் இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து மீண்டும் மனு தர்மத்தை நிலைநாட்ட துடிக்கும் ஆதிக்க வெறியர்களுக்கு எதிராக போராடும் என்றதோடு, உலகுக்கே பொதுவான வள்ளுவருக்கு காவிக்கரையை பூசுவது முதல் கீழடியின் உண்மைகளை நிலத்துக்கடியிலேயே புதைந்து போக வேண்டும் என்று நினைப்பது வரையிலான வன்மத்திற்கு எதிராக போராடும். தொகுதி மறுவரை மூலம் தமிழ்நாட்டின் வலிமையை குறைக்கும் சதிக்கு எதிராக போராடும். ஏகலைவனின் கட்டை விரலை கேட்டது போல திணித்திருக்கும் நீட் என்னும் பலிபீடத்திற்கு எதிராக போராடும் எனவும் கூறினார். நாட்டையே நாசப்படுத்தினாலும் தமிழ்நாடு மட்டும் பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சி பெற்று பிற மாநிலங்களுக்கு ஒளிகாட்டுகிறதே என்று நாள்தோறும் அவதூறுகளை பரப்பி கலவரம் நடக்காதா என ஏங்கி கிடக்கும் நரிகளுக்கு எதிராக போராடும் என்றதோடு, நாகாலாந்து மக்கள் புறக்கணித்து அனுப்பிய பின்னும் திருந்தாமல் தமிழ்நாட்டு மக்களிடையே குழப்பத்தை உண்டாக்க மட்டுமே பணியாற்றும் ஆளுநருக்கு எதிராக போராடும் என்றார். மேலும் இறுதியில் தமிழ்நாடை வெல்லும், ஒட்டுமொத்த இந்தியாவையும் காக்கும் என்று தமிழக ஆளுநருக்கு செம மாசாக பதிலடி கொடுத்துள்ளார் தமிழக முதல்வர்.